Friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். தனிஷ் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்தேன். இன்றைக்கி பகல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வேலை. உங்களுக்கு பொங்கல் க்ளீனிங் எல்லாம் முடிஞ்சிருச்சான்னு சொல்லுங்கள். எனக்கு டெய்லியுமே வந்துட்டு க்ளீனிங் வேலை தான். அதனால் பொங்கல் க்ளீனிங், தீபாவளி க்ளீனிங் அப்படி தனித்தனியாலாம் கிடையாது. நமக்கு டெய்லியுமே க்ளீனிங் இருக்கிறதுனால ஓரளவுக்கு எல்லாமே வந்துட்டு க்ளீனாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்பப்போ வந்துட்டு இந்த மடித்த துணியை திருப்பி மடிக்கிறது, இந்த மாதிரி பைத்தியக்கார வேலைலாம் நிறைய பண்ணுவேன். அதுதான் இன்றைக்கி காலையிலேருந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் பொங்கலுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவுமே பண்ணல. ஊருக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்துச்சு. ஆனால் டிக்கெட் ப்ரைஸ் எல்லாம் பார்த்ததுக்கு பிறகு அந்த பிளான் அப்படியே ட்ராப் பண்ணிடலான்னு முடிவு பண்ணிட்டோம். ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. போனால் நானும் தனிஷும் மட்டும் தான் போகணும், அத்தானால வர முடியாது. சரி, இருந்தாலும் தனிஷ் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டே இருக்கானே, சரி போகலான்ட்டு டிக்கெட்லாம் பார்த்தா ரொம்ப ஜாஸ்தி. அதனால அது டவுட்டில் தான் இருந்துகிட்ருக்கு. இங்கே Bangalore பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சா எப்படினாலும் வீக்கெண்டு, அப்புறமா லாங் லீவ் வேறு, கண்டிப்பாக வந்துட்டு எல்லா இடமும் கூட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதையும் வந்துட்டு ட்ராப் பண்ணியாச்சு. இனிமேல் வந்துட்டு ஒரு வாரம் வீட்டில் கிடந்து சாப்பிட்டு தூங்குறது தான் வேலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஏலகிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில ஒரு பிளான் பண்ணேன். சரி ஊருக்கு போகலை அப்படின்னா அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு. அப்புறம் அங்கே செக் பண்ணி பார்த்தா அங்கே பெருசாக நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு அந்த மாதிரி எந்த இடமும் இல்லை. ரெசார்ட் அந்த மாதிரி மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வெறுமனே ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணுறது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ட்ராப் பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லாமே ட்ராப்பில் தான் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் பொங்கலுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரைக்கும் தனிஷோட ஸ்கூல்லலாம் லீவ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரைடே வந்துட்டு ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. ஃப்ரைடே சாட்டர்டே தான் லீவ் விட்டுருந்துருக்கலாம்னு தெரியல, ஆனால் ஸ்கூல் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடி வந்து நியூவாக வாங்கி வச்சுருக்கேன். நேற்றுக்கு தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு செடி, அப்புறமா இன்னொரு செடியும் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குல்ல, வச்சுட்டு காட்டுறேம்மா, ரொம்ப வெயிட்டு. என்ன இருக்குல்ல, இதை வந்து நம்ம தனியாக உடச்சி மண்ணில் ஊனி வச்சா அப்படியே வந்துட்டு அந்த செடி வந்து க்ரோ ஆகி வரும். என்கிட்ட வேறு பாட்டு இல்லை, இடமும் இல்லை, அதனால சரி இது இதுலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே செடியாக வச்சுட்டேன். ஆனால் நான் மெயினாக இந்த செடி வாங்குறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இதை தனியாக எடுத்து நம்ம வந்துட்டு வளர்த்துக்கலாம், அதுக்காக தான் நான் வந்துட்டு வாங்கினேன். சரி ஃப்யூச்சரில் எங்கேயாவது இடம் இருந்துச்சு அப்படின்னா இதை கலட்டி ஒட்ட வச்சுக்க வேண்டியதுதான். இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செடி வச்சுருக்கேன்னா, இது கேக்டஸ், இது கேக்டஸ், இது கேக்டஸ், அப்புறம் இதுவும் கேக்டஸ், இதுவும் கேக்டஸ், அது மணி பிளான்ட்டு, அப்புறம் இது வந்துட்டு ஒரு அழகு செடி, பேர் தெரியல. அப்புறம் இது வந்து மணி பிளான்ட்லேயே இன்னொரு வெரைட்டி. இவ்வளோ செடி வந்துட்டு இந்த இடத்துல வச்சுருக்கேன். அழகாக வந்துட்டு வளர்ந்துட்டுருக்கு. ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றினாலே போதும் கேக்டஸ்க்கெல்லாம். அதனால அதுவாகவே வளர்ந்துரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் இருக்கிறது கூட அது பாட்டுக்கு வளர்ந்துட்டு போகுது. அதுக்கு பிறகு இந்த செடியும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை பார்த்தோன்னே இதில் வைக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் வாங்கினேன். இதோட மண்டை மேலே கொண்ட முளைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. இது ஒன் ஃபிஃப்டி, அதுவும் வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி, அப்படி த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லி வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். பொங்கலுக்கு இது ரெண்டும் நியூ அடிஷன். நல்லா இருக்குல்ல? குட்டி குட்டியாக அந்த வெத்தலையில் கோடு வரைஞ்ச மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் பெரிய இலை வர மாதிரிலாம் இருந்துச்சு. பட் நமக்கு இதுதான் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதனால இது வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட பேர் எனக்கு சத்தியமாக தெரில. அந்த அக்கா கிட்ட கேட்டால் அவங்களுக்கு தெரியல.
அழகு செடி அவ்வளோதான் சொன்னாங்க, வேற எதுவும் சொல்லல. நல்லா இருக்கு. உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள் சரியா? ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு Pal paniyaram தான் செய்ய போகிறேன். அதோட ரெசிபி வந்துட்டு பார்த்துலாம். ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் டைமுக்கு ஒரு அரைக்கப் அளவுக்கு பச்சரிசி, அரைக்கப் அளவுக்கு உளுந்து. இதை இப்போ நீட்டாக க்ளீன் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். முன்னாடியே நம்ம ஊற வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் லைட்டாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துப்போம். மாவு வந்துட்டு தண்ணி நிறைய விடாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பூனில் அப்படி இல்லைன்னா கையில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன போண்டா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. குட்டி குட்டியாக வால் முளைச்ச மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது கொஞ்சம் வந்துட்டு வேகட்டும். நான் தான் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துட்டேன்.
நீ சமைச்ச Pal paniyaram வீடியோ பார்த்தேன். அதுவும் வெடிகுண்டு மாதிரியே இருக்கு. வெடிக்கவும் செஞ்சிருக்க வேற. ஃபுட்டேஜ் எடுத்தியா? வெடிச்சத?
இல்லை,
இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்.
இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து Pal paniyaram செய்யறதுக்கு ரெசிபியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டுட்டு நல்ல வேலை தெரியுமா, ஜஸ்ட் மிஸ்ஸு. நான் பணியாரமாக இருப்பேன் இன்னைக்கு. கரெக்டாக இந்த பக்கம் வர பாம் மாதிரி எல்லாம் அப்படியே வெடிச்சு செதறிடுச்சு. எப்படி வெடிச்சதுன்னு எனக்கு தெரியல.
ஆனால் ஃபர்ஸ்ட் போடும்போது வெடிக்கல, ரெண்டாவது நீ போடும்போது வெடிச்சிருக்கு பார்த்தியா?
ஃபர்ஸ்ட் போடும்போதில் போட்டுட்டு தேங்காய் எடுக்கிறதுக்காக, அடுத்தது பால் ரெடி பண்ணுறதுக்காக தேங்காய் எடுக்க ஃப்ரிட்ஜு கிட்ட வர எல்லாம் வெடிச்சு சிதறிடுச்சு.
அப்போ தண்ணி அதிகமாயிட்டு இருக்கும் போல.
வீடு ஃபுல்லாக எண்ணெய்.
அப்படியா?
இவ்வளோ நேரம்
ம்.
நான் வந்துட்டு கரெக்டாக வந்து பணியாரம் வந்துட்டு போட்டுட்டு தேங்காய் எடுக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜு கிட்ட வர எல்லாம் அப்படியே வெடிச்சு செதறுது. ரொம்ப பயந்துட்டேன், என்னடா இது.
சரி, இந்தா ஃபர்ஸ்ட் அந்த மருந்தை போடு, வெந்திர கந்திர போகுது.
இப்போ அதுக்கு வேண்டி தான் மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இங்கே நெத்தியில வந்துட்டு கொஞ்சம் இதுவான மாதிரி ஃபீல் ஆச்சு.
கொஞ்சம் ரெட் கலர்ல இருக்கானா?
ம்.
ம் கொஞ்சம் ரெட் கலர்லாம் இருக்கு. அது வந்துட்டு மருந்து போனோம்.
ம்.
அத்தானுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், உடனே வந்துட்டு கிளம்பி வந்துட்டாங்க அத்தான்.
ஆமாம், நீ ஏதோ பயங்கரமாக வெடியெல்லாம் வெடிச்ச மாதிரி சொன்னியே.
வீடியோ தான் அமிச்சேன் சரியா?
ம்.
இதை சாக்கா வச்சு வீட்டுக்கு வந்துக்கிட்டு ட்ராமா பண்ணாதீங்க சரியா?
அப்படிலாம் இல்லை. ம்.
பா நடிக்கிறதுக்கு சொல்லியா தரணும் உங்களுக்குலாம் என்ன?
அட பாவி.
ஆமா.
இல்ல அடிப்பட்ட நானே சும்மா தான் இருக்கேன்.
இது அவன் எப்படி சாக்லேட்டை தின்னுக்கிட்டே இருக்கான் பார். இங்கே எவ்வளோ சீரியஸ் டாக் பண்ணாலும்
ஆ பார்த்தீங்களா, அவன் ஓடி வந்தான். அங்க என்ன சிந்தி இருக்கு, அங்க போவாதுன்னு சொன்னா அவ்வளவுதான், அவனை காணவே இல்லை.
அவ்வளோ அவன் பாட்டு போயிருமா. நீ இருக்கு.
அம்மா தான் சொன்னாங்க, அதான் நான் வந்து வரேன்.
நல்ல வேளை எதுவும் ஆகல. நான் வந்து பக்கத்துல நிக்கல. அந்த பால் பணியார ரெசிபி பாதியிலே நிக்குது. திருப்பி நான் செய்வராலே எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ எனக்கு அந்த அடுப்பு ஆஃப் பண்ண போறதுக்கு அவ்வளோ பயம், வெடிச்சிட்டே இருக்கு.
அதோட ஷேப்பை கூட வீடியோவில் அட்டாச் பண்ண பாருங்க. அப்படியே பாம் பாம்போட தீ மாதிரியே இருக்கும்.
அது ரொம்ப அப்படிதான் இருந்தது. அது நல்லா இருந்தது பாக்குறதுக்கு.
ம்
இதுல சோகம் என்னன்னா எல்லாம் வெடிச்சு செதறி இருந்தது. இப்போ இதை என்ன பண்றது, ஒரு ரெண்டு பால் வந்துட்டு அடுப்பு பக்கத்துலயே விழுந்திருந்தது. அதை எடுத்து சாப்பிட்டேன், நல்லா தான் இருந்தது.
நல்லா ஆடா பாய், அது வெளியில எடுத்து திங்க வேற செஞ்சு பாத்தியா அவனு நல்ல குடும்பம்டா.
அவனுக்கு வேற கொடுக்கல, ரெண்டு தான் இருந்தது, மிச்சதெல்லாம் வீடு ஃபுல்லா செதறிடுச்சு. மேலெல்லாம் பாருங்க எண்ணெய் தெரிச்சிருக்கிறத. சிம்னியோட இந்த சைட்லலாம் ரெண்டெண்ணம் போய் சொருவிட்டு இருந்தது. ஏன் தான் வெடிச்சுது, ஏதாவது ரீசன் தெரியுமா? நான் இதுக்கு முன்னாடி டூ டைம்ஸ் பண்ணியிருக்கேன், அப்போ வெடிக்கல. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு வெடிச்சிருச்சு. ஏன்?
தெரியலையே.
நான் வேற எதுவுமே போடல, அரிசி உளுந்து கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன், அவ்வளோதான்.
அவனோட தண்ணி அதிகமாகிடுச்சு.
ஆனால் கூட வெடிக்காததான்.
கமெண்ட்ஸில் கேளு, யாராவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுறேன்.
ஹெல்ப் பண்ண முடிஞ்சாடா?
இது ஏன் ஆச்சு அப்படின்னு.
ஓ ஐ சி.
ஆனால் நீ வெடிச்சதெல்லாம் ஃபோட்டோவில் எடுத்திருந்தானா
எனக்கு அது என்னடா இது வெடிக்குதுன்னு நான் இது வரைக்கும் அப்படி பார்த்தது இல்லையா.
அந்த வீடியோ பார்த்துருக்கோம்ல ஒரு வாட்டி யூடியூப்ல.
ஆ அது வந்துட்டு காமெடியா பண்ணியிருந்தாங்க.
ம் காமெடியாக பண்ணல, அது இதே மாதிரி தான். ஆனால் அது ஸ்லோவாக வெடிச்சது, இது ஹெவியாக வெடிச்சிருக்கு.
இது டமால் டமால்னு எல்லாமே ஒன்று கூட சட்டிக்குள்ள இல்லாத அளவுக்கு எல்லாமே வெடிச்சு செதறிடுச்சு. நான் இங்கே வந்து நின்றுட்டு இருந்தேன்.
ஆனால் சொல்லும் போது காமெடியாக இருக்கு அந்த விஷயம் நடக்கும்போது.
ஆ எனக்கு வந்து அதை ஆஃப் பண்ணுறதுக்கு அவ்வளோ பயமாக இருந்தது, பக்கத்தில் போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்ச நேரம் இங்கே நின்றுட்டு அப்புறம் தான் அப்புறம் அந்த கிச்சன் டவல் எடுத்து என் கை மேலே போட்டுட்டு தான் நான் போனேன்.
ம் அந்த எண்ணெயை கொஞ்ச நேரம் சூடாக நிற்க வச்சுட்டு இருக்கோம் ஒரு ரெண்டு நிமிஷம்.
போகும்போது வெடிக்கும்போது தான் நெத்தியில் பட்டுச்சு.
ஓ
ம் ஏதோ நான் கதை சொல்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க.
அப்படிதானே இருக்கும்.
அந்த பணியாரம் போடும்போது இந்த சட்டியில் எவ்வளோ எண்ணெய் இருந்துன்னு பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ பாருங்க இவ்வளோதான் இருக்குது, மிச்சம் மீதி இவ்வளோதான். அடுப்பு எல்லாத்தையும் சும்மா வந்து துடைக்க தான் செஞ்சுருக்கேன், இன்னும் வந்து க்ளீன் பண்ணலை. வெறுமனே அந்த எண்ணெயை துடைக்க மட்டும் தான் செஞ்சேன். அதுக்கடையிலே டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா கீழெல்லாம் கூட ஃபுல்லாக எண்ணெய் ஆயிடுச்சு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா லிக்விட் போட்டாக்கும் வந்துட்டு க்ளீன் பண்ணேன். அந்தளவுக்கு இன்னுமே வந்துட்டு பிசு பிசுன்னு தான் இருக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு எண்ணெய் ஆனதுனால.
ரெண்டு மூணு நாள் தான் இனிமேட்டு க்ளீன் பண்ணணும்.
ஆமாம், இனி நாளைக்கு திருப்பியும் வந்துட்டு க்ளீன் பண்ணணும், அப்போ தான் ஓரளவுக்கு நார்மல் ஆகும். ஏன் அப்படி ஆச்சுன்னே எனக்கு தெரியல. அது ஒரே யோசனையாகவே இருந்துட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் மூட் அவுட்டாக வேற ஆயிடுச்சு.
ஏழு தமிழ் யாராவது கேளு.
அது ஏன் வெடிச்சதுன்னே தெரியல, ரொம்ப சோகமா இருந்துட்டு இருந்தேன்னா அதனால அதான் வந்துட்டு எங்களை வெளில கூட்டிட்டு போனாங்க. அப்படிதானப்பா? சும்மா சொன்னேன். தனிஷ் வந்து கிளாஸ்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் காயெல்லாம் வாங்கணும், அதுக்காக தான் வெளில வந்தேன். எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
நல்லதும் தேங்காய் பத்து எடுக்க தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியும்?
தெரியும். ஆ எப்படி கீழெல்லாம் போட தெரியாது.
நான் புடிச்சிட்டேனா? தான் வெடிச்சது சொல்லுங்க தான்.
அட மெண்டல், எனக்கு என்னடி தெரியும்?
அம்மாவோட Pal paniyaram ஏன் தனிஷ் வெடிச்சது?
ஏன்னா நீங்க நிறைய ஆயில் போட்டீங்க.
நிறைய ஆயில் போட்டேனா? ஆனா அதை கூட நான் வந்துட்டு தாங்கிக்கிட்டேன் தான் சரியா. வெடிச்சு செதறி நான் கஷ்டப்பட்டு உயிரை கொடுத்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வெளில வரேன். அம்மா பானிபூரி ரெடி ஆயிடுச்சான்னு வந்து கேட்குறேன்.
சம்மந்தம்
இல்ல,
இல்ல அந்த ஸ்மெல் வந்து அவனுக்கு பானிபூரி
பானிபூரி ம்.
ஸ்மெல் வந்து ட்ராக் பண்ண முடியல.
ட்ராக் பண்ண முடியலையா?
ஆ, அந்த ஷேப் பார்த்தா பானிபூரின்னு நினைச்சேன்.
கத்தாத, ஏன் எல்லாரும் வந்துருவாங்க போல.
அப்படியா? ஊரே உறங்கிட்டு இருக்கு சரியா, எல்லாரும் எழுப்பி விட்றாத.
ஆமா, யாரோ கத்துறாங்க யாரோ கத்துறாங்க அப்படின்னு.
மணி எட்டு தான் ஆகுது, ஆனா ஒரு சத்தம் இல்லை.
ம்.
பின்னாடி ஒரு அங்கிள் வராங்க. என்ன
ஆமா இல்ல, ஆமா, இந்த கிரீன் கலர் இன்செக்ட் என்னது?
ம்.
வாய்க்குள்ள போயிரும் அது, பக்கத்துல போய் பாக்குறது.
எப்படி எப்படியா?
போயிடுச்சு நீ உன் வாய்க்குள்ள தான் போயிடுச்சு நினைக்கிறேன்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக வந்துருக்காங்க.
கடிக்கல.
என்னப்பா?
என்ன மூக்குல பரு வந்திருக்கு? ஆபீஸ்ல யாரும் சைட் அடிக்கிறாங்களா அத்தா?
ஆமா, சூடுனா வரும், சைட் அடிச்சா வருமா?
யாரோ சைட் அடிக்கிறாங்க அத்தா.
அப்பாவுக்கு வராது.
நம்மள ஏன் சைட் அடிப்பாங்க?
Thank you.
ஆனா எல்லாரும்
அம்மாக்கு ஷேர் பண்ணுவியா?
ஆமா, ஷேர் பண்ணுவேன்.
ம்.
நான் வந்து எப்பவுமே விட மாட்டேன்.
ஆனா எனக்கு வேண்டாம், நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அவன் எப்பவுமே விடமா
என்னதான் ஆனா?
எப்பவுமே அம்மா விட மாட்டானா அவன்.
ஆமா ஆனா
எப்பவுமே அம்மா விட மாட்டானா.
அது இல்ல, மூக்குல என்ன?
ஆ எல்லாரும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா நம்பவே முடியாது.
ஆ
மேரேஜ் ஆயிடுச்சா? பையன் ஸ்கூல் படிக்கிறானா அப்படி கேக்குறாங்க.
எப்பா கடவுளே, உருட்டாதுங்க.
சத்தி இன்னைக்கு கூட சத்தியமா இல்ல.
என்ன சொன்னாங்க?
இதேதான் நான் சொன்னதுதான்.
எது மேரேஜ் ஆயிருச்சானா?
அப்படியா? என்ன பார்த்தா ஒரு டுவெண்ட்டி நைன் அந்த மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு.
நீங்க சொல்ல வேண்டியது இல்ல, ஃபிஃப்டி ஆயிருச்சுன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ஃபிஃப்டி ஹண்ட்ரடுன்னு சொல்லிடுறேன். எது ஃபிஃப்டிலாம் சொல்லி கஷ்டப்பட்டு
சொன்னீங்களா இந்த மாதிரி எனக்கு ஒரு பையன் இருக்கான், பியூட்டிஃபுல்லா எங்க வீட்டுல ஒரு சாத்தான் இருக்கு அப்படின்னு?
பேபி
பேபியா?
ஆமா
நீயாடா பேபி?
ஆமா, நான் வந்து ரெகுலர் ஹோம்ஒர்க்குன்னு
ரெகுலரு?
ஹோம்ஒர்க் வந்து ஃபாஸ்ட்டாக செய்யறதுக்குன்னு இல்ல,
ஓ
அதுக்காக படுக்க
ரெகுலர் டைம்
அதுக்காக
படுக்க
இல்ல, நான் தப்பா சொல்றேன். நான் ரெகுலர் டைம்ல தான் ஹோம்ஒர்க் செய்வேன், சிக்ஸ் ஓ கிளாக்ல.
இப்போ மணி எட்டாயிருச்சு, ஹோம்ஒர்க் பண்ணலையே,
ஓவர் பண்ணலையே.
நாம வெளியில வந்துட்டோம் தான்.
வெளியில வந்துட்டோமா? ஓஹோ. வீட்டுக்கு வந்து கிச்சன்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சாச்சு. நாளைக்கு வந்துட்டு காலைல இட்லி வைக்கலான்னு மாவும் அரைச்சி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜிலையும் எல்லாத்தையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வந்துட்டு திங்ஸ் எல்லாமே இருந்தால் தான் எனக்கு வேலை ஓடும். எல்லாமே நீட்டாக வந்துட்டு இனிமேல் ஒரு பத்து நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனிமேல் தூங்க போக வேண்டியதுதான். இந்த பணியார ரெசிபி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நடந்ததுக்கு பிறகு நீங்கள் மனதைரியமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா, ஆனால் ஒன்றும் ஆகாது. இன்றைக்கி எப்படி இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் டூ டைம்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்க வேறு செய்யும். இன்றைக்கி ரொம்ப ஆசையாக இருந்தேன் நல்லா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு, கடைசியில் பல்ப் ஆயிருச்சு. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பணியாரம் வந்து பொரிச்சு எடுத்ததுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பால், அப்புறமா பசும்பால் பாதிக்கு பாதி சேர்த்துக்கோங்க, சரியா? இப்போ அரை கப்பு தேங்காய் பால்னா அரை கப்பு வந்துட்டு பசும்பால் சேர்த்துட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி, கொஞ்சம் சீனி போட்டு இந்த பணியாரத்தை அதில் சோக் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கனாலே நல்லா வந்துட்டு ஊறிடும். சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் வந்துட்டு நான் இதை ட்ரை பண்ணுவேனா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ பெரிய சம்பவம் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு உங்களுக்கு ஏதாச்சும் கெஸ்ஸிங் இருந்தால் சொல்லுங்கள். இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஆனதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைமு இவ்வளோ பெரிய சம்பவம் நான் வந்துட்டு சமைக்கும்போது பண்ணது. ஸோ அவ்வளோதான், சரியா? இன்றைக்கி வந்துட்டு vlog பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துட்டு இன்னொரு சூப்பரான vlog-ஓட வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் பாய், குட் நைட்.